விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கும் தொடரில் கோபி கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருப்பவர் சதீஷ். இவருக்கென தனியொரு ரசிகர்கள் பட்டாளமே இருக்கின்றது. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கோபி எப்போதுமே ஆக்டிவாக இருக்கும் நபர். பாக்கியலட்சுமி தொடரிலிருந்து விலகப் போவதாக சமூக வலைதள பக்கங்களில் சதீஷ் அறிவித்திருந்தார். அந்த அறிவிப்பு சர்ச்சையை ஏற்படுத்தியது. பலரும் அவர் அந்த கதாபாத்திரத்திலிருந்து விலகினால் வேறொருவர் நிச்சயம் அந்த கேரக்டருக்கு செட் ஆக மாட்டார் என பதிவிட்டு வந்தனர். இந்த நிலையில் மீண்டும் தொடரில் நடிக்கப் போவதாக அவர் தெரிவித்திருந்தார். மீண்டும் சதீஷ் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவொன்றை பதிவிட்டிருக்கிறார். அதிலும், பொய்யை முத்தமிடுவதை விட உண்மையிடம் அறை வாங்கிக் கொள்ளலாம் என்கிற கேப்ஷனுடன் அவரது புகைப்படத்தை பதிவிட்டிருக்கிறார். அந்த புகைப்படத்திற்கு கீழே, பாக்கியலட்சுமி தொடரை விட்டு நான் விலகும் தருணம் நெருங்கிவிட்டது எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். நீங்கள் விலகினால் அந்த தொடரை நாங்களும் பார்க்க மாட்டோம் என அவருடைய ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.